நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழித்து அதில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சிட்டாங்க என்ன மழை வந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்னு பேசினவர் வெள்ளம் வந்த பிறகு சென்னையில மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் செலவழிச்சிருக்கோங்க மீதி நாங்கள் செலவழிக்கலைங்கிறீங்களா நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்துருக்குற பணத்தை நீங்களே செலவு பண்ணியிருக்கோன்னு சொன்ன பணத்தை இங்கே போட்டிங்க அந்த நம்பர் ஏன் மாறுது இங்கே மெட்ரோலஜிக்கல் சரியா இல்லை எங்களுக்கு இன்ச்சு பை இன்ச்சு கரெக்டாக சொல்லியிருந்தா நாங்கள் எல்லாம் அப்படியே ஆணித்தரமாக பண்ணிருப்போம் சொல்றவங்கள நான் கேட்குறேன் நாலாயிரம் கோடி நம்பரை நீ சரியா சொல்லையா நைன்டி டூ பர்சன்ட் சொன்ன ஆள் எப்படி நீங்கள் அதுக்கப்புறம் மாத்து நீங்க அந்த நம்பர் நாற்பத்தி ரெண்டுன்னு இன்ச்சு இன்ச்சு மழையை நாங்கள் சொல்ல நீங்கள் தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு உள்ள வித்தியாச வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத அமைச்சர் நீங்கள் எங்ககிட்ட பேசினா என்னங்க பதில் சொல்ல முடியும் ஒரே ஒரு நம்பர்

அப்ப நீங்க சொல்றீங்களா பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுக்கலன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துக்கு அப்புறம் என்ன கத்துக்கிட்டீங்க பாடம் அந்த பாடத்துக்கு ஏற்ப என்ன அந்த பாடத்துக்கு ஏற்ப நீங்க பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்த வெள்ளம் அம்பத்தூர்ல தேங்கி இருக்காது ஒரு ரயில்வே லைன் கடியில கட்டின பாடத்துல தண்ணி திரும்பி எஸ்டேட் குள்ளவே வருது அது மத்திய அரசு பொறுப்பா அதே மாண்புமிகு முதலமைச்சர் இங்க இருந்து நாங்க அனுப்பிட்டு இருக்கோம் என் முதலமைச்சர் ஐயா இங்க இருந்தாரு ஏன் நாலு மாவட்டத்துல எப்பொழுதும் காணாத வரலாறு காணாத மழைய மக்கள் திணறிட்டு இருக்காங்க மத்திய அரசே எனக்கு என்டிஆர் கொடுத்து அனுப்பு நானும் அங்க இருந்து நான் நிவாரண பணியை பார்ப்பேன்னு சொன்னாம டெல்லியில இருந்தாருங்க இன்னைக்கு ஒரு நாலு நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில் மூணு நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில் நின்றுக்கிட்டு அவர் பேசுகிறாருன்னா அது கேட்டுக்கலாம் முடியாத கொடுத்து கேட்டுக்கலாம் ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க தில்லியில் இருந்துட்டு பிரதமர் ஐயாவை ஏன் மீட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க போகிற போக்களை பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில் டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டிலேருந்து முக்கியமந்திரி முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்கேன் அங்கே போய் நான் என் மக்களோடு இருக்கேன் அலையன்ஸே நீ இரு அதை நான் பார்த்துட்டு நான் வரேன் என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கணுங்க அது இல்லாமல் வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பன்னெண்டாயிரம் பதினாறாயிரம் எதுக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க நான் அதை கமெண்ட் பண்ணலை பன்னெண்டாயிரம் ஜாஸ்தின்னு சொல்ல பதினாறாயிரம் குறைச்சல்னு சொல்ல இங்க முழு நாளும் இருந்து விட்டு அந்த மாவட்ட மக்களை பத்தி எங்க கிட்ட பேசுறீங்களா நாங்க அதுக்கு முதல் நாளே அனுப்பி கொடுத்துட்டோங்க என் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை கூறிக்கிட்டே இருக்காங்க இதில் வந்து இடையில பாதிக்கப்படுறது மக்கள் தான் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ரெண்டு பேரும் குறை சொல்லலைங்க நாங்கள் குறையே சொல்லலை நாங்கள் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் நாங்கள் குறையே சொல்லலை நாங்கள் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதுவும் சமயத்தில் பண்ணுறத பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் மக்களுக்கு இடர் வரக்கூடாதுன்னு பண்ணிகிட்டு இருக்கோம் தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஏன்னா அந்த அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அப்படி அப்படிப்பட்டதில்ல உத்தராகண்டில் நடந்தது தான் அப்படி அப்படின்னு நாங்கள் சொல்ல தேர் இஸ் நெவர் அன் அனௌன்ஸ்மெண்ட் அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படி தான் நாங்கள் அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோன்னெலாம் பேசினாரு இல்லைங்களா அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்குற மாதிரிலாம் பேசுகிறவங்க அவங்க அப்பா வீட்டு சோற்ற வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி ஏதாவது அனுபவிச்சுட்டுருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா கேட்க முடியுமா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம் இந்த அப்பா வீடு ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியலில் நல்லது இல்லைங்க அவர் அரசியல் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா பேசுகிற பாஷை மொழி அவங்க தாத்தா பேர்பட்ட தமிழ் அறிஞர் நிஜமாக வெள்ளத்தில் அம்ிட்ட அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு நினச்சிக்கிறேன் நான் அதை பற்றி நான் கேள்வி கேட்க முடியாது ஏன் கேஷாக கொடுக்குறீங்க அது கவர்மெண்ட் பணம் தானே என் அப்பா சொத்து இல்லையே உங்கள் அப்பா இல்லையே போடுங்க டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக அக்கௌண்ட்டில் அதுதான் தான் நான் கேட்குறேன் ஆறாயிரம் போதுமா இல்லையா கொடுக்கணுமா இல்லையா அந்த பேச்சுக்கே நான் வரல கொடுக்கறதை கொடுக்குறீங்க அக்கௌண்ட்டில் டைரெக்டாக போடுங்க இன்றைக்கி மக்களுக்கு மோதி மோதியாக அக்கௌண்ட் கொடுத்துருக்காரு பேங்க்கில் டைரெக்டாக அவர் அக்கௌண்ட்டில் கொடுங்க கொடுக்க கொடுத்தது யார் அந்த பெனிஃபிட் யாருக்கு போய் சேர்ந்துதுன்ற அதுக்கப்புறம் நீங்களே மீடியாவே போய் பார்க்கலாம் இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ மூலமாக அந்த ஆறாயிரத்து சீட்டு கட்டு மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு ஃபோட்டோ இருக்கிறத விட அது பெட்டராக இருக்கும் இந்த தென் மாநிலங்களுக்கு மாவட்டங்களுக்கு இந்த நாலு தூத்துக்குடி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரியில் வந்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை பற்றி மெட்ரோலாஜிக்கல் சென்டர் பன்னெண்டாம் தேதி டிசம்பரே தகவல் கொடுத்துருக்காங்க பதினாறு பதினேழாம் தேதி வாக்கில் தீவிரமான மழை தென் மாவட்டங்களில் வருங்கிறத பன்னெண்டாம் தேதியை கொடுத்துருக்காங்க இது இதுக்கு ஒன்றுத்துக்கு மாத்திரம்தான் தான் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுவும் அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன் இது மோஸ்ட் மாடர்ன் சென்டர் இந்த ரீஜனல் மெட்ரோலாஜிக்கல் சென்டர் சென்னையில் எது இருக்கோ அதை பற்றி நான் சொல்கிறேன் அவங்க அஞ்சு நாள் முன்னிலையிலேயே வரக்கூடிய அஞ்சு நாளில் என்ன நடக்க போகுதுன்றத சொல்லிக்கிட்டே இருக்காங்க இன்றைக்கி இல்லை இப்போ இல்லை எப்பொழுதும் அவங்க பன்னெண்டு நாள் முன்னாலேயே என்ன வரப்போகுது அதுக்கு எப்படி நம்ம தயார் பண்ணிக்கலான்றதுக்கு முன்னெச்சரிக்கையாக அவங்க பன்னெண்டு அஞ்சு நாளுக்கு முன்னாடியே சொல்கிறாங்க அதை தவிர ஒவ்வொரு மூணு மணி நேரமும் சொல்கிறாங்க அடுத்த மூணு மணி நேரம் என்ன ஆக போகுதுன்னு அடுத்த மூணு மணி நேரத்தில் எந்த இடத்துல எவ்வளோ கொட்ட போகுது மழைன்றதையும் அவங்க எடுத்து சொல்கிறாங்க ஸோ அஞ்சு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டமேனு விட்டுறது இல்லை அஞ்சு நாளைக்கு முன்னாடியும் சொல்றாங்க ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியும் சொல்லிட்டே போறாங்க அதாவது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கு பன்னெண்டாம் தேதி சொல்றது பதினாறு பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள அஞ்சு நாள் பதிமூணாம் தேதி சொல்றது பதினேழு பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அஞ்சு நாள் அப்படியே அதை ரோட்டேட் போயிட்டே இருக்கு வண்டி அதை தவிர ஒவ்வொரு மூணு மணி நேரமும் அவங்க வார்னிங் கொடுக்குறாங்க என்ன ஆக போகுது எங்கே மழை கொட்ட போகுது எப்படி இருக்க போகுதுன்றது ஒரு சின்ன மெசேஜாக அதையும் கொடுத்துட்டே போகிறாங்க அதனால் எங்களுக்கு முன்னெச்சரிக்கை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறவங்க தயவு பண்ணி இதை வச்சு இந்த விஷயத்த கொஞ்சம் காதார கேட்டுக்காங்க இது ஒரு நவீனமான அதிநவீனமான ரீஜினல் மெட்ரோலாஜிக்கல் சென்டர் மெட்ராலஜியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் புரியும் இன்னைக்கு தேதிக்கு நல்ல சீனியர் பத் பத்திரிகையாளர்கள் தொடர்பு செய்தி தொடர்பாளர்கள் நீங்க எல்லாம் இருக்கீங்க மூணு டாப்லர் சென்டர் அது மூணு டாப்லர்ஸ் இருக்காங்க டாப்லருங்கிறது இன்னைக்கு அவ்வளோ சென்சிட்டிவ் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அதன் அந்த கருவியின் மூலமாக உங்களுக்கு தெரியுது மூணு டாப்லரோட இருக்கக்கூடிய அந்த சென்டர் மூலமாக அஞ்சு நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸாக ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கும் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள்னு சேர்த்துக்கிட்டே போகுது இன்ஃபர்மேஷன் அதனால் இந்த தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இந்த பெயரிடர்வை பற்றி பன்னெண்டாம் தேதி டிசம்பரே செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது அதனால் நான் பிரதமர் ரையா மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் இதில் நான் பர்சனலா இந்த தரம் இன்வால்வ் ஆனேங்கிறதுனால என்னுடைய அனுபவ ரீதியாக நான் சொல்றேன் போய் உட்காந்து அங்கே இந்த தமிழ்நாட்டில் இந்த நாலு மாவட்டங்களில் ஒரு பேரிடர் இவ்வளோ மழை வருது வருஷத்துக்கு கொட்ட வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டுதுங்க எங்களுக்கு உதவி தேவைன்னு கேட்ட உடனே ஏன் முன்னாலேயே அதிகாரிகளுக்கு ஆர்டர் கொடுத்து ஹோம் செக்ரட்டரிக்கு ஃபோனில் கூப்பிட்டு சொல்லி அனுப்பி கொடுங்க எங்கே இருந்தாலும் நீங்க எங்கேருந்து எப்படி கப்பல்கள் எடுத்துகிட்டு வருவீங்களோ ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு வருவீங்களோ எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அங்கே உதவின்னு ஏன் முன்னாடி ஆர்டர் பண்ணாரு அது கேட்பேன் அன்றைக்கி ராத்திரிக்குள்ளே ரிட்டர்ன் ஆர்டர் நம்ம கண் முன்னாடி வந்துச்சு களத்துலையும் இறங்கினாங்க நான் நிறைய பேரோடு அதுக்கப்புறமும் பேசினாங்க ஆமாங்க ஹெலிகாப்டர் வந்திருக்கங்க இன்னும் நிறையா கொடுங்கன்னு கேட்டாங்க அதே மாதிரி அடிஷ்னல் சோர்ஸும் நம்ம அடுத்த நாளைக்கு கொடுத்துருக்கோம் இந்த செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன் அதோடு இல்லாமல் தமிழ்நாட்டில் எப்போ என்ன இடையூறு வந்தாலும் உடனே பிரதமரும் உள்ளாட்சி அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் உடனே கூடனே ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கான இந்த உதாரணம் ஒன்று நம்மளுக்கு முன்னாடி இருக்குது எப்பொழுதும் தமிழ்நாட்டின் நலம் கோரி அவங்க இரண்டு பேரும் தலைவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டு விவகாரம் பண்ணியிருக்கிறாங்க அதை சொல்ல தான் உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வரவேற்றோம் ரொம்ப நன்றி நீங்கள் எல்லோரும் வந்ததுக்கு எதையான கேள்வி இருந்தா டெஃபனெட் தேங்க் யூ எனி கொஸ்டின்ஸ் ப்ளீஸ் ஐ மீன் யூ பி கெட் யா பில் ஜஸ்ட் கிவ் அப் மைக்ரோஃபோன் டு யூ ஸ்பீக் இன் த மைக்ரோ ஃபோன் மேடம் வணக்கம் அணிகுமார் ஃப்ரம் தந்தி டிவி நீங்கள் சொன்னீங்க சென்னை வானிலை மையம் ரொம்ப அதிக நவீனமானது முன்கூட்டிய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னு இப்போது அனுபமணி அவர்கள் கூட சொல்லியிருக்காரு சென்னை வானிலை ஆய்வு மையத்தை எழுத்து மூடணும் ஏன்னா வெளிநாடுகளில் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் எவ்வளோ நேரம் மழை பெய்யும் எவ்வளோ சென்டிமீட்டரில் பெய்கின்றதுலாம் ரொம்ப அக்யூரேட்டாக கொடுக்குறாங்க ஆனால் இதில் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதில்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு அதுக்கு உங்களுடைய பதில் அந்த குற்றச்சாட்டு கா இல்லை ஏன்னா நான் இப்போது உங்களுக்கு விளக்கமாக சொன்னேன் மூணு டாப்லர்ஸோட இந்த தென் மாவட்டங்களில் வரக்கூடிய இந்த மழையும் இது எக்ஸ்ட்ரீம் இவெண்ட்டுன்னு வாங்க எக்ஸ்ட்ரீம் வெதர் இவெண்ட்டுன்னு வாங்க இந்த மாதிரி ஒரு அதி விருஷ்டி அனாவிருஷ்டிங்கிற அந்த முறையில் ஒரே ஏகமாக மழை பெய்யுது ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அன்றைக்கி பெய்யுது இதை இவ்வளோ விவரமாக எடுத்து பண்ணாம் தேதி நானும் சொல்கிறேன் உங்களுக்கு அவர் எப்படி சொல்கிறாருன்னா இந்த மாதிரி அதிக கனமழை பெய்யும் மழை பெய்யும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அக்யூரேட்டாக எவ்வளோ நேரம் பெய்யும் எவ்வளோ சென்டிமீட்டர் பெய்யும்ன்ற விவரங்களாக அவங்க சொல்கிறது இல்லை அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க முடியாது அதனால் வானிலை ஆய்வு மையத்தை இழுத்து மூடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அதுக்கு தான் இப்போது இல்லைங்க குற்றச்சாட்டு வைக்கலாம் அதுக்கு விவரமும் எடுத்து சொல்லணும் இப்ப சொன்ன கனமழைக்கு எடுத்த ஸ்டெப்ஸ் என்னங்க நான் அதுக்கு பதிலாக கேள்வி கேட்குறேன் மழையை ஒரு நிமிஷம் எடுத்துட்டு சரி நார்மலா பெய்யறத விட ஜாஸ்தியா பெய்யுன்றதுக்கு எடுத்த ஏற்பாடு என்ன அது கூட அங்க இல்லைங்களே நான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலும் சொல்றேன் அதே தவிர உணவுன்னு சொல்றேன் நார்மலா மழை வந்து வெள்ளம் வரக்கூடிய நிலைமைன்னா கூட அந்த மாவட்டங்களில் பொறுப்புள்ள அமைச்சர்களும் பொறுப்புள்ள அதிகாரிகளும் இருந்து மக்களை மீட்டிருக்கணுமா இல்லையா எப்போ போனாங்க அங்க மந்திரிகள் எப்போ போனாங்க நான் இந்த ஒரு மத்திய அமைச்சராக இருந்துக்கிட்டு சில விஷயங்களை நான் பேச விரும்பல இருந்தாலும் நான் கேட்குறேன் நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் டீம் போகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு எங்கள் அங்க யாராவது இருந்தாங்களா இல்லைங்களே நார்மல் மழை மாதிரி வரும் சாதாரண வெள்ளம் தான் வரும் அப்படின்னா கூட அப்ப கூட நீங்க இருந்திருக்கலாமே குற்றம் சொல்றதுக்கு ரொம்ப சுழுவுங்க ஆனா நான் சயின்டிஃபிக் விவரத்தோடு கொடுக்குறேன் உங்களுக்கு இத்தனை பேசுகிறவங்க தயவு பண்ணி ஒரு அமைச்சர் சொன்னதை வச்சுட்டு நான் பதில் சொல்றேன் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சு அதில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சுட்டாங்க என்ன மழை வந்தாலும் ஒன்னும் ஆகாதுன்னு சென்னையை பத்தி பேசினவரு வெள்ளம் வந்த பிறகு சென்னையில் மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதில் செலவழிச்சிருக்கோங்க மீதி நாங்கள் செலவழிக்கலைங்கிறீங்களா நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்கன்னு பணத்தை நீங்களே செலவு பண்ணியிருக்கோன்னு சொன்ன பணத்தை இங்கே போட்டீங்க அந்த நம்பர் ஏன் மாறுது இங்கே மெட்ரோலஜிக்கல் சரியாக இல்லை எங்களுக்கு இன்ச்சு பை இன்ச்சு கரெக்டாக சொல்லியிருந்தால் நாங்கள் எல்லாம் அப்படியே ஆணித்தரமாக பண்ணியிருப்போம் சொல்கிறவங்களை நான் கேட்குறேன் நாலாயிரம் கோடி நம்பரு நீ சரியாக சொல்லையா நைன்டி டூ பர்சன்ட்னு சொன்ன ஆள் எப்படி நீங்கள் அதுக்கப்புறம் மாற்ற நீங்கள் அந்த நம்பர் நாற்பத்தி ரெண்டுன்னு இன்ச்சு இன்ச்சு மழையை நாங்கள் சொல்லேன்னா நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு உள்ள வித்தியாச வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத அமைச்சர் நீங்கள் எங்ககிட்ட பேசுன என்னங்க பதில் சொல்ல முடியும் ஒரே ஒரு நம்பர்

நான் நான் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கலன்னு நான் பேசவே இல்லை அங்கே எடுத்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்குமான்னு கேட்குறேன் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் சொல்லி அதை மழை வந்ததுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டுன்னு பேசுற பேசுகிற அமைச்சர்கள் இருக்கும்போது மத்திய அமைச்சர்கள் டீம் வந்துட்டு நல்லா இருக்கு நீங்கள் கொடுத்த டேட்டா வச்சு சொல்கிறப்பாங்க நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டுன்னு சொன்னப்போ நல்லா இருக்குங்கிறோம் நீங்களே வந்து இல்லைங்க தொண்ணூற்றி ரெண்டு இல்லை நாற்பத்தி ரெண்டுன்னு சொன்னீங்கன்னா அதையும் நீங்கள் கேட்கணுங்க எங்களுக்கு கேளுங்க நாங்கள் பதில் கொடுக்குறோம் அங்கே கேளுங்க நாலாயிரம் கோடியில் நாற்பத்தி தான் சில வச்சிருக்கீங்க சென்னையில இன்னும் டாப்ளர் வச்சுட்டு இன்ச்சு பை இன்ச்சு மழை கேட்கறீங்களா என்னது இருக்கிற ஸ்டெப்ஸுக்கு நீங்க என்ன எடுத்தீங்கன்னு கேட்கிறேன் நான் பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தது எங்களுக்கு சமயத்தில் வார்னிங் கொடுக்கலன்னு சொன்னவங்களே நான் கேட்கிறேன் பன்னெண்டாம் தேதி அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுத்த வார்னிங் இல்லைங்கிறீங்களா அப்போ அப்போ நீங்க சொல்றீங்களா பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுக்கலன்னு அதே மாதிரி அங்கே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அக்டோபர்லேயே சவுத் ஏசியன் கான்ஃபரன்ஸே நடந்தது இந்த மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டைம்ஸ் ரெயின் வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாங்க ஆனால் அப்போவும் இந்த மாதிரி மிஸ் ஆச்சு ஏன்னா இதுக்கு ஒரு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் இந்த மாதிரி சயின்டிஸ்ட்டு டெக்னிக்கலாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க வைக்கிறாங்க ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ப்ராப்பராக வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் ஒரு ப்ராப்பர் மெக்கானிசம் இல்லாமல் ஒவ்வொரு தடமையும் போயிட்டுருக்கு அதுக்கு என்ன ஒரு தீர்வு நல்லா கேட்குறீங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் போனேங்க அம்பத்தூரில் வெள்ளத்தில் நடந்து போனேன் உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன் அந்த எஸ்டேட்டில் எப்படி இருக்காங்க எம்எஸ்எம்இ யூனிட்டுக்கு என்ன நஷ்டம் நடந்திருக்கு எங்கேருந்து அந்த கால்வாயெல்லாம் மூடப்பட்டிருக்கு அதிக நீர் அதிக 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 நீர் ஓடி வரும்போது அது அப்படியே அதோட தடத்தில் போய் கடலில் கணக்க வேண்டிய ரூட்டில் எல்லாத்தையும் அடைச்சி அங்கே என்னெல்லாமோ கட்டியிருக்கிறதெல்லாம் பார்த்து அவங்க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருந்தவங்க கிட்டே இருந்தவங்களே என்கிட்ட சொன்னாங்க இதை தவிர நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று சொல்லாமல் விட்டதுனால அதையும் இப்போ சேர்த்து சொல்கிறோம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிகளை பத்தொம்போதாம் தேதியே பத்தொம்போதாம் தேதியே அவங்க சென்னையில் போய் உக்காந்து அம்பத்தூர் எஸ்டேட்டில் அந்த டெலிகேஷன் நான் கேட்டேன் நான் அனுப்பி வச்சா இன்சூரன்ஸ் கம்பெனிங்க வந்து உட்கார்றதுக்கு இடம் இருக்கா இல்லை வேற எங்கேயாவது உட்காரணுமா இல்லைங்க எங்கள் எஸ்டேட்லேயே நாங்கள் இடம் கொடுக்குறோம் அனுப்பி வைங்க எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் போயிருக்காங்க உடனடியாக அவங்களுக்கு நிவாரணம் கையில் கொடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம் ஸோ மத்திய அரசு பண்ணிக்கிட்டே இருக்கும் ஆனா மாநில அரசு இந்த மாதிரி நாலு கேள்வியை உங்ககிட்ட பூத்திட்டு எங்களை விட்டு கேட்க சொல்லிட்டே இருப்பாங்க நாங்கள் பதில் கொடுத்துட்டே இருப்போம் அவங்க பண்ண வேண்டிய செயல் அம்பத்தூர்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த வெள்ளத்துக்கு அப்புறம் அம்பத்தூர்னா தொழில் மையம் அங்க இருக்கக்கூடிய தொழில் படுத்துருச்சுன்னா நம்மளுக்கு வருவாய் தமிழ்நாட்டுக்கு அஃபெக்ட் ஆகுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துக்கு அப்புறம் என்ன கத்துக்கிட்டீங்க பாடம் அந்த பாடத்துக்கு ஏற்ப என்ன பண்ணினீங்க அந்த பாடத்துக்கு ஏற்ப நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கு வந்த வெள்ளம் அம்பத்தூரில் தேங்கி இருக்காது அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் அஃபெக்ட் ஆகிருக்காது என்னை வந்து பார்த்த டெலிகேஷன் என்னை கேட்குறாங்க எங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த அவஸ்தப்படுறோம் நீங்கள் கேட்குறீங்க மத்திய அரசும் மாநில அரசும் நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் நான் உங்களுக்கு எடுத்து ஒவ்வொரு விவரமும் நான் என்னோடய ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்டில் இவ்வளோ விவரம் கொடுக்க வேணாம்னு உங்களுக்கு ஒரு கிளிப்தமாக கிறிஸ்பாக சொல்லிகிட்ருக்கேன் எடுத்த செயல் என்னங்க த தமிழ்நாட்டில் அம்பத்தூர் இன்னைக்கு மூழ்கி இருக்கு பணம் மாத்திரம் கொடுக்குறோம் என்ன நடந்துச்சு ஒரு ரயில்வே லைன் கடியில் கட்டின பாரத்தில் தண்ணி திரும்பி எஸ்டேட் குள்ளவே வருது அது மத்திய அரசு பொறுப்பா அங்க தொழில்துறையில் இருக்கிறவங்களை போய் கேளுங்க

நெல்லையில் வெள்ளை சேதங்களை பார்வையிட்ட பிறகு கூறுகையில் நாங்கள் வந்து ரெண்டாயிரம் கோடி நிதி கேட்டோம் உடனடியாக ஆனால் எங்களுக்கு கேட்ட போதுமான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு இங்கே பிரதமரை பார்ப்பதற்கு முன்பு கூட பனிரெண்டாயிரம் கோடி நாங்கள் கேட்க உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் பேசும்போது கூட என்ன சொன்னார்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க எங்களுக்கு ஆனால் அதிகமான மழை வரும் என்ற இன்ஃபர்மேஷனை கொடுக்கல எங்களுடைய களப்பணியாளர்கள் முன்னாடிப்பு அதிகாரிகள் ஐந்து அமைச்சர்கள் உள்பட எல்லாருமே முன்கூட்டியே வேலை செய்தார்கள் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வேலை செஞ்சாங்க அப்படி இருந்தும் ஒரு பெரிய சேதங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு இதை நீங்கள் எப்படி மேடம் பார்க்குறீங்க தமிழக முதல்வர் திருநெல்வேலி போனார் அங்கே இருந்து பேசினாருன்னு கேட்டது ரொம்ப உகந்த செயல் இவ்வளோ பெரிய பாதிப்பு எஃபெக்ட் ஆகியிருக்கும் போது அங்கே போகிறது கரெக்டு தான் ஆனால் அஞ்சு நாளைக்கு முன்னாடி பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தா கூட கொடுக்கல சென்டிமீட்டர் அளவு எங்களுக்கு விவரம் கொடுத்துருக்கணும் கொடுத்துருந்தா நாங்கள் ஆகா அபரிமிதமாக பண்ணியிருப்போம்னு சொல்கிறவங்க அதே முதலமைச்சர் அதே மாண்பு மிகு முதலமைச்சர் இங்கேருந்து நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம் என்டிஆர்எஃப் முதலமைச்சர் ஐயா இருந்தாருங்க ஏன் நாலு மாவட்டத்தில் எப்பொழுதும் காணாத வரலாறு காணாத மழை மக்கள் திணறிட்டு இருக்காங்க மத்திய அரசே எனக்கு என்டிஆர்எஃப் கொடுத்து அனுப்பு நானும் இருந்து நான் நிவாரண பணியை பார்ப்பேன்னு சொல்லாமல் டெல்லியில் இருந்தாருங்க இன்றைக்கி ஒரு நாள் நாள் கழித்து போய் திருநெல்வேலியில் மூணு நாள் கழித்து போய் திருநெல்வேலி நின்றுக்கிட்டு அவர் பேசுகிறார்னா நாங்கள் கேட்டுக்கிறோம் அது மரியாதை கொடுத்து கேட்டுக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க தில்லியில் இருந்துட்டு பிரதமர் ஐயாவை ஏன் மீட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க போகிற போக்களை பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில் டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டிலேருந்து முக்கியம முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க இதுலேருந்து அவருடைய ப்ரயாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்கு நாங்கள் பணம் கேட்டிருக்கோம் பெரிய அமௌண்ட் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லது அதுக்கு வேணுங்கிற அளவு டீம்ஸ் போயிருக்காங்க பார்ப்பாங்க வந்து இங்கே உள்ளாட்சித்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுவாங்க சொல்லுவாங்க அதை டிட்டர்மைன் பண்ணுவாங்க அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு இவங்க டீம்ஸ் பார்த்துக்குவாங்க ஆனால் இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இந்தி உட்கார்ந்து உட்காந்துருந்தார் அங்க போய் நான் என் மக்களோட இருக்கேன் அலையன்ஸே நீ இரு அதை நான் பார்த்துட்டு நான் வரேன் என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கணுங்க அது இல்லாம வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பன்னெண்டாயிரம் பதினாறாயிரம் எதுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க நான் அதை கமெண்ட் பண்ணல பன்னெண்டாயிரம் ஜாஸ்தின்னு சொல்ல பதினாறாயிரம் குறைச்சல்னு சொல்லல இங்க முழு நாளும் இருந்து விட்டு அந்த மாவட்ட மக்களை பத்தி எங்க கிட்ட பேசுறீங்களா நாங்க அதுக்கு முதல் நாளே அனுப்பி கொடுத்துட்டோங்க என்டிஆர்எஃப் வெள்ளத்தப்போ தமிழக மக்கள் ஆளும் கட்சி தமிழக அரசு மீது மிகுந்த கோபத்தில் இருந்ததை பார்க்க முடிஞ்சது இது வந்து நாலாவட்டத்திலேயே அந்த மழைநீர் வடிகால் பணிகளை வந்து மேற்கொள்ளாதான் காரணம்னு சொல்லிட்டு அங்கே மக்கள் வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க உங்களுக்கு கிடைத்த தகவல் இல்லைன்னா அது மட்டும் இல்லாமல் இந்த இதுக்கு முக்கியமாக பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று நீங்கள் வலியுறுத்துறீங்களா ரெண்டாவது கொஸ்டின் வந்து மேற்கொண்டு அடுத்த கட்டமாக அடுத்த வருடமும் இது போன்ற பிரச்சனை ஏற்படாமல் மக்களை காப்பதற்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாக நீங்கள் வலியுறுத்தி சொல்லுங்கள் கேள்விக்கு முதல் பதில் கொடுக்குறாங்க தமிழக அரசு இந்த எக்ஸ்ட்ரீம் மழை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தோம் இப்போ திருப்பி பார்க்குறோம் அது சென்னை மாத்தம்தானா இல்லை தென் மாவட்டங்களும் தானா இதெல்லாம் கூட எல்லா சயின்டிஃபிக் டேட்டாவும் அவைலபிளாக இருக்கு அதுக்கேற்ப அந்த பேச சென்னை பேசின் கோசம் நம்ம கொடுத்த பணமும் இருக்கு அவங்க கிட்ட அதானே இந்த நாலாயிரம் கோடி இதெல்லாம் சரியான விதத்தில் சரியான சமயத்துக்குள்ள உபயோகப்படுத்தி இருந்தா இந்த நிலைமை வராது அதை பற்றி சரியான விவரம் கூட கொடுக்கறதில்லைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு நாலாயிரம் கோடி அது நான் இப்பவே உங்களை கேட்குறேன் நைன்டி டூ பர்சன்ட் செலவாயிடுச்சின்னு சொன்ன அமைச்சர் மழை வந்த பிறகு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் செலவாயிருக்கு எதை நம்பருது மக்கள் நீங்க தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் செலவழிச்ச பிறகு கூட இப்படி ஆயிருந்தா சொல்லிருக்கலாம் இல்லைங்க எங்களால் கூட எதிர்பார்க்க முடியல நாலாயிரம் கோடி செலவு பண்ண பிறகு சென்னை மூழ்கிடுச்சுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன் நீங்க செலவே பண்ணல நாற்பத்தி ரெண்டுன்னு இப்போ நீங்க கரெக்ட் பண்றீங்க அது அந்த நாற்பத்தி ரெண்டும் நிஜம்தானா கேள்வி கேட்கணுமா இருக்கு அதனால பேசன் சென்னை பேசன் டெவலப்மெண்ட்டுக்கு கொடுத்த பணம் கூட சரியாக உபயோகப்படவில்லையோ அப்படின்னு நான் கேள்வி கேட்குறேன் உங்கள் கேள்வி முதல் கேள்விக்கு நான் பதில் கொடுக்க விரும்பல மேடம் மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை கூறிக்கிட்டே இருக்காங்க இதில் வந்து இடையில பாதிக்கப்படுறது மக்கள் தான் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ரெண்டு பேரும் குறை சொல்லலைங்க நாங்கள் குறையே சொல்லலை நாங்கள் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் நாங்கள் குறையே சொல்லலை நாங்கள் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அது சமயத்தில் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் மக்களுக்கு இடர் வரக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்கோம் தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஏன்னா அந்த அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அப்படி அப்படிப்பட்டது இல்லை உத்தராகண்டில் நடந்தது தான் அப்படி அப்படின்னு நாங்கள் சொல்ல தேர் இஸ் நெவர் அன் அனௌன்ஸ்மெண்ட் ப்ளீஸ் கரெக்ட் மீ இஃப் ஐம் ராங் தேசிய பேரிடர்வு பேரிடர்வு அதாவது அனௌன்ஸ்மெண்ட்டை மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணலை ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு இல்லைங்க இல்லைங்க அந்த சிஸ்டமே இஸ் நோ திங் அனௌன்சிங் தட் திஸ் நேஷ்னல் டிசாஸ்டர் தட் உத்தராகண்டுக்கும் பண்ணல வேற எந்த ஸ்டேட்டுக்கும் தேர் இஸ் நோ திங் அனௌன்சிங் அ அ ஸ்டேட் பண்ணலோன் டிசாஸ்டர் அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க அத சனாதன தர்மம் போது கூட அப்படிதான் நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் எல்லாம் பேசினாரு இல்லைங்களா அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேக்குற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்த வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவியை அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா கேட்க முடியுமா மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம நம்ம தானே கொடுக்குறோம் இந்த அப்பா வீடு உன் அத்தாவா இந்த பேச்சு எல்லாம் நல்லது இல்லைங்க அவர் அரசியல் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறார் இல்லீங்களா அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லீங்களா பேசுற பாஷை மொழி அவங்க தாத்தா பேர்ப்பட்ட தமிழ் அறிஞர் தமிழ் எக்ஸ்கியூஸ் மி ஹூஸ் ஹரி அர் ப்ளீஸ் ஜஸ்ட் ஹோல் மி பினிஷ் ஹீஸ் ஆல்சோ யோ கொலீக் ஆயுங்க அனுசரிங்க அதனால் நம்ம நாக்கில் கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏற்ற அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும் இதை நான் பொதுப்படையாக சொல்கிறேன் அவர் மேலே காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுக்கிட்டு சொல்லலை இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம் இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்குறோம் இன்னொரு உதாரணம் பார்க்குறோம் மக்கள் அக்கட அங்கே மழையில் இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப் நீ அட்வான்ஸாக பணத்தை பன்னெண்டாம் தேதி டிசம்பருக்குள்ளே தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோம் அது ஏன் அப்பா சொத்துனோ உங்கள் அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன் எப்பொழுதும் சொல்ல மாட்டேன் நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும் தயவு பண்ணி நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்கள் அம்மா இப்படி பேசுனாங்க நம்ம எல்லோரும் கூட யோசித்து பேசணுங்க கொடுத்துட்டாங்க அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்லையே கொடுத்துட்டாங்க இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவோ பண்ணுவாங்க உங்கள் அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க அதனால் பண்ணுவாங்க நல்லா கொஞ்சம் பொறுமையே வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த நிவாரண தொகை போதும்னு நினைக்கிறீங்களா இல்ல இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வழங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இரண்டாவது கொஸ்டின் வந்து இப்ப எண்ணூர்ல அந்த சிபிசிஎல் நிறுவனத்தோட அந்த எண்ணெய் கழிவுகள் கலந்த விவகாரம் ரொம்ப ஒரு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் அது இந்த வெள்ளம் சம்பந்தப்பட்டதா இல்லை சென்னை சென்னை வெள்ளம் சென்னை வெள்ளம் சோ இன்னும் கூட அதோட பாதிப்புகள் வந்திருக்கு இதுக்கு எப்படி ரெக்டிஃபி பண்ண போறோம் ஆமாங்க அந்த கழிவுகள்ல இன்னும் எடுக்கிறதே பெரிய பிரச்சனையா இருக்கு அதில் நிறைய ஹெல்த் ஹசார்ட்ஸ் வேற மக்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கு அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம எதுவும் பண்ண போறோமா இல்லை ஸ்டேட்ஸ்க்கு ஏதாவது ஒரு பங்கு இருக்கா ஒரு நிமிஷம் முதல்ல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது ஆறாயிரம் கோ ஆறாயிரம் ரூபா பர் பெர்சனுக்கு கொடுக்குறாங்கன்னா அது அவங்க இஷ்டம் அவங்க கொடுக்குறாங்க நான் அதை பத்தி கமெண்ட் பண்ணல அவங்க அதை கொடுத்தது யாருக்கு கொடுக்குறாங்கன்றது நம்மளுக்கு தெரியுதா இன்றைக்கி தேதிக்கு மக்களுடைய பணம் அப்போ சொத்தான்னு கேட்குற அந்த கவர்மெண்ட்டில் கொடுக்குற பணம் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக அக்கௌண்ட்டுக்கு கொடுங்க அப்போ யாருக்கு ஆக்சுவலாக கொடுத்துருக்காங்கன்னு நீங்களும் பார்க்க முடியும் அவர் கேட்குற மாதிரி சிஏஜி யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் மூலமாக பார்க்க முடியும் இப்போ நீங்கள் கொடுக்குறது யாருக்கு நிஜமாக வெள்ளத்தில் அம்ட்ட உங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு நினச்சிக்கிறேன் நான் அதை பற்றி நான் கேள்வி கேட்க முடியாது ஏன் கேஷாக கொடுக்குறீங்க அது கவர்மெண்ட் பணம் தானே என் அப்பா சொத்து இல்லையே உங்கள் அப்பா சொத்து இல்லையே போடுங்க டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமா அக்கௌண்ட்டில் அதுதான் தான் நான் கேட்குறேன் ஆறாயிரம் போதுமா இல்லையா கொடுக்கணுமா இல்லையா அந்த பேச்சுக்கே நான் வரல கொடுக்கறதை கொடுக்குறீங்க அக்கௌண்ட்டில் டைரெக்டாக போடுங்க இன்றைக்கி மக்களுக்கு எல்லாேருக்கும் மோதியாக அக்கௌண்ட் கொடுத்துருக்காரு பேங்க்கில் டைரெக்டாக அவர் அக்கௌண்ட்டில் கொடுங்க கொடுக்க கொடுத்தது யார் அந்த பெனிஃபிட் யாருக்கு போய் சேர்ந்ததுன்ற அதுக்கப்புறம் நீங்களே மீடியாவே போய் பார்க்கலாம் இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ மூலமாக அந்த ஆறாயிரத்து சீட்டு கட்டு மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறத விட அது பெட்டராக இருக்கும் நீங்கள் போய் செக் பண்ண அதுக்கப்புறம்